அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
என் பேர் ரோஸ்லின் மேரி. நான் அம்பத்தூர் பங்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் எம்ஆர்பி எக்ஸாம் எழுதினேன் நர்சிங்கு. எனக்கு ஒன்பது வருஷம் ஆகி இன்னும் பர்மனெண்ட் ஆகலை. எப்போவுமே இங்கே வந்து நான் ஜெபிப்பேன். இப்போ எனக்கு ரெகுலர் ஆயிடுச்சு. ஆர்ஜிஜிஹெச் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே எனக்கு வேலை கிடச்சிருக்கு. பர்மனெண்ட் ஆகிடுச்சு. தேட்டர் ஸ்டாஃபாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
என்னோட பேர் தாமஸ். நான் போன வாரம் வந்திருந்தப்ப ஒரு வேண்டுதல், விசா வேணும் அப்படின்றதுக்காக வேண்டுதல். அப்போது ஃபாதர் சொன்னார், விசா கேட்டு ஒருத்தர் அவர் அவருடைய தடைகளை வந்து உடைக்கிறார் கடவுள்னு சொன்னார். போன வாரம் சொன்னார். இந்த வாரம் எனக்கு விசா வந்து திங்கக்கிழமை நான் வெளிநாட்டுக்கு திரும்பி போகிறேன்.
Praise the Lord. மரியே வாழ்க. நான் புழலிருந்து வரேன். நான் வந்து ஸ்ரீலங்கா போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணி வச்சுருந்தேன் பிப்ரவரியில். போன மாதம் எனக்கு முட்டி வலி வந்து ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்காத நிலைமை வந்துருச்சு. ஒரு காலில் வந்து அடுத்த நாள் இன்னொரு காலில் வந்து நடக்கவே முடியாதபடி ஆயிடுச்சு. டிக்கெட்டும் கேன்சல் பண்ண முடியல. அப்புறம் நான் க இரக்கத்தின் ஆண்டவர்கிட்ட முறையிட்டு அழுதேன். எனக்கு எப்படியாவது இந்த போகிற வரைக்குமாவது எனக்கு இந்த கால் வலியை முட்டி வலியை சரி பண்ணி கொடுத்துரு கடவுளே அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணி உருக்கமாக வேண்டினேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது நான் ஆயில் மசாஜு ட்ரீட்மெண்ட் எல்லாமே எடுத்து எதுக்குமே சரிப்படலை. அப்படியே முட்டி அப்படியே நின்றுடுச்சு. சுத்தமாக ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியல. அப்புறம் வந்து நான் ப்ரேயர் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாளே கொஞ்சம் வலி குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா சுத்தமாக வலி இல்லை இது வரைக்கும். நான் போயிட்டு வந்து
Praise the Lord.
நான் போயிட்டு வந்து ஒரு மாதம் ஆச்சு. இது வரைக்கும் எனக்கு ரெண்டு காலில் வலி இருந்த மாதிரியே தெரியல. நல்லா நடக்கிறேன், நல்லா இருக்கிறேன், ஃபுல்லாக இதாகிடுச்சு.
முட்டி வலி எல்லாம் எடுத்து நீக்கிய ஆண்டவருக்கு நம்மோடு இணைந்து நம் கடவுளுக்கு நன்றி.
அதுக்கு சொல்கிறது என்னன்னா, இந்த அருளாலயத்தில் இரக்கத்தின் ஆண்டவர் நீங்கள் என்ன கேட்டாலும் என்ன விசுவாசத்தோட நம்பிக்கையோடு கேட்டால் கண்டிப்பாக கிடை கொடுப்பார் கடவுள்.
Praise the Lord.
அதான் என்னோட இது.
என் பேர் ஜாக்லின். நான் வந்து கொரட்டூர் இன்ஃபன்ட் ஜீசஸ் பங்குலேருந்து வர்றேன். எங்கள் அண்ணனுக்கு நடுவில் கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தது. அப்போ பயாப்சி டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வீட்டில் எல்லாருமே அண்ணனை இது பண்ணி ப்ரே பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப பக்தியோடு ப்ரே பண்ணோம். அப்போ எனக்கு டியூஸ்டே இங்கே வரணும். அன்றைக்கி தான் அண்ணனோட ரிசல்ட்டு. நான் வந்து எங்கள் வீட்டில் சொல்லிட்டு வந்தேன், என்னை எதுலேயும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஃபோன் பண்ணி எல்லாம் ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் பயம் உள்ளுக்குள்ளே இருந்தது ரிசல்ட் வரது. நான் இங்கே வந்து ப்ரே பண்ணேன். அப்
டியூஸ்டே வந்து என்ன ப்ரேயர் பண்ணீங்க?
ஆ- ஆயிரம் மணி ஜெபமாலை இதில் அறல இங்கே
இங்கே நம்ம அருளாலயத்தில் எல்லா செவ்வாய்க்கிழமையிலும் ஆயிரம் மணி ஜெபமாலை இருக்குது.
அப்போ அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் வந்தேன். வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது அஹ், என்- அஹ், நம்மளோட அந்த விண்ணப்பம் வைப்பாங்க இல்லையா, அப்போ யார்கிட்டனா இதை சொல்லணும்னு தானே எல்லாரும் பயங்கரமாக ஜெபிக்கிறதுனால நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நானே மனசுக்குள்ளே இது பண்ணேன். அப்போ கரெக்டாக ஒரு ஜெப கருத்து வந்து மேரி வச்சா, அவள் வந்து கு- நோயாளிகளுக்கான ஜெபம்னு போது நான் என் அண்ணனை ஃபுல்லாக ஒப்பு கொடுத்து நான் ஜெபிச்சேன். நடுவில் பார்த்தா என்னோட பேக்லேருந்து ஃபோன் வந்துட்டு இருக்கு. நான் பார்த்தேன், என் தங்கை தான் கால் பண்ணுறார். பட் நான் வந்து ஏன்னா எனக்கு ரிசல்ட்னால பயத்தினால நான் அதை எடுக்கிறதுக்கும் பயமாக இருந்தது. சரி, அந்த ஜபமாலை முடிச்சுட்டு நம்ம எடுப்போன்ற ஒரு நம்பிக்கையோடு நான் அந்த ஜபமாலை முடிச்சுட்டு குடுகுடுன்னு ஃபோனை எடுத்துகிட்டு இங்கே வந்து பார்த்தேன். பார்த்தா அது கேன்சர் இல்லை, ஜஸ்ட் வேற ஒரு இதுதான் சொல்லி வந்தது.
Praise the Lord. இறைவனால் எதையும் செய்ய முடியும். அந்த அவர் அண்ணாவினுடைய பயோப்சி ரிசல்ட்டு. ஆ
அப்புறம் நான் திரும்பி போகிறேன், எனக்கு வந்து கண்ணில் அப்படியே கண்ணீர் அடக்கவே முடியல. நான் ஜெபிச்சதை விட கூடுதல் சந்தோஷத்தில் என் கண்ணு அப்படியே நிறைஞ்சிட்டே இருக்கு, நான் அழுதுகிட்டே இருக்கேன். அப்புறம் இது சரி, மறுநாளைக்கு நான் ஏழாவது தியான இதுக்கு போனேன் பரிந்துரைக்கு. அப்போ அன்னிக்கிட்ட பேசும்போது அண்ணி சொன்னாங்க, எனக்கு நான் வந்து ஜோஸ் வெட்டியாங்கல் ஃபாதரோட அவங்களுக்கும் வேர்ட் ஆஃப் காட் வந்திருக்கு, எனக்கும் வந்துட்டு அஞ்சாதே நான் உன்னுடன் கலங்க திகையாதே நான் உன் கடவுள்ன்றது எனக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்தது. அப்போது காலையில் பார்த்தா கரெக்டாக மெசேஜ் அனுப்புகிறவங்களும் இதே அனுப்புனாங்க. நான் அதை என் அண்ணனுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தேன்.
Praise the Lord.
ஸோ எல்லாமே கடவுள் வந்து.
இறைவன் எப்படி நம்மை பாதுகாக்கிறார் என்பதற்கு தெளிவான ஒன்று. உங்களுக்கு இந்த அனுபவம் வேணுமா? பரிந்துரையில் எல்லா நாளும் திங்கள் முதல் வெள்ளி வரை பரி வியாழன் வரை பரிந்துரை ஜெபம் இருக்குது. அதில் நம்ம வந்து நம் ஜெபத்தை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
ஆனந்தி, சென்ட் ஜோசப் பங்கை சேர்ந்தவ. எனக்கு போன மாதம் ரெண்டு மாதமாக அந்த கையெல்லாம் ஒரே அலர்ஜி ஆகிட்டு ஒரே அரிப்பு, உடம்பு பூரா அரிப்பு, அது சொல்ல முடியல என்னால், அந்த அளவுக்கு அரிப்பு. இப்படி சொரிஞ்சோம்னா அந்த இடம்லாம் அப்படியே ரத்தம் வர மாதிரி அரிப்பு. அது நான் இது எவ்வளவோ இது பண்ணி பார்த்தேன், ஆனால் எந்த டாக்டர்கிட்டையும் போகலை. நான் ஜபந்தான் பண்ணினே இருந்தேன். அப்போது வந்து பதிமூணாந்தேதி ஃபாதர் வந்து ஜபம் பண்ணி எல்லாருக்கும் சொல்லின்னு இருக்கும்போது அப்போ நான் அரிப்பு அதிகமாக அரிப்பு அதிகமாக இருக்க ஆண்டவரே, எப்படியாவது என்னை ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் நீங்கள் தான் எனக்கு சுகம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நல் ஜபம் பண்ணிக்கினே இருந்தேன். அப்போ ஃபாதர் சொன்னார், கையில் இருக்கிற அரிப்பெல்லாம் சுகமாகுது அப்படின்ட்டு. நான் உடனே பார்த்தேன், ஒன்றும் தெரியல எனக்கு. சரி மெதுவாக சுகமாகும் போல இருக்குது அப்படின்னு நினச்சி நான் வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு ஒரு நாலஞ்சு நாளைக்கெல்லாம் அந்த அரிப்பு அப்படியே கம்மியாச்சு. அந்த பொறி பொறியாக இருந்ததெல்லாம் அப்படியே சரியாயிடுச்சு. ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. போன வாரம் போன வாரத்துக்கு முந்தின வாரம் வரும்பொழுது எனக்கு அப்படியே ஒரே வயிறு வலி, எனக்கு ரொம்ப வயிறு வலி தாங்க முடியல. ம அப்படியே மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குது, நெஞ்செல்லாம் வலி. அந்த வலியோட வந்து சரி முன்னாடி உட்கார முடியாது, பின்னாடியே உட்காந்துக்கலான்னு சொல்லிட்டு பின்னாடியே உக்காந்துட்டேன் நான். என்னால் ஒன்றுமே முடியல, ஏந்திரிக்க முடியல, முட்டி போட முடியல, எதுவுமே செய்ய முடியல. அப்படியே உட்காந்து ஜெபம் பண்ணினே இருந்தேன். நற்கருணை எடுத்துன்னு வந்தாங்க. வரும்போது நான் ஆண்டவரே நீ தான் எனக்கு சுகம் கொடுக்கணும், அன்னைக்கு அந்த மகளுக்கு சுகம் கொடுத்தது போல் சொல்ல வரல டக்குன்னு, அவங்களுக்கு சுகம் கொடுத்தது போல் எனக்கும் சுகம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபாதருடைய ஆடையை தொட்டு ஆண்டவரே எனக்கு சுகம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்படி நிமிர்ற நிமிர்ந்த உடனே எனக்கு அந்த நெஞ்சில் இருந்த அந்த படபடப்பு, அந்த ஒரு அந்த மூச்சு அடைப்பு எல்லாம் அப்படியே சரியாயிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மறுபடியும் ஃபாதர் வந்து வயிறு வலி உள்ளவங்களுக்கெல்லாம் வயிறு வலி சுகமாகுதுன்னு சொன்ன உடனே அந்த நேரத்துக்கே அந்த வயிறு வலி எனக்கு வீட்டுக்கு போகும்போது உடம்பு அப்படியே லேசாக இருக்குது, வரும்போது பாரத்தோடு வந்தேன், ஆனால் போகும்போது அவ்வளோ லேசாக இருந்தது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
வாழ்க. என் பேர் அன்னமேரி. நான் சூசையப்பர் பங்குலேருந்து வரேன், இருக்கஞ்சேரிலேருந்து. என் எனக்கு வந்து வயிற்று பிரச்சனையில் ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பித்தப்பை எடுத்துட்டேன். ஆனால் இப்போ திரும்ப வயிற்று வலி எடுத்து எண்டோஸ்கோபி போட்டாங்க, கொலனோஸ்கோபி போட்டாங்க, அப்புறம் ஸ்கேனே ஊசியை போட்டுக்கிட்டே எடுத்தாங்க, வேறு ஒரு பெரிய ஸ்கேனு. அப்புறம் நான் ரொம்ப வே வேதனையோடு நான் இரக்கத்தின் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணினேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது என் வயிற்றில் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணேன். கடவுள் சித்தமாக எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, போன வாரத்தில் என் மருமகளுக்கு வந்து முதல் டெலிவரி வந்து முதல் பொண்ணு வந்து நார்மலாக பிறந்துச்சு. ரெண்டாவது நார்மலாக தான் பிறக்குன்ட்டு இருந்தோம். கடைசி நேரத்தில் உள்ள இதில் இதில் கூட்டிகிட்டு போயிட்ட பிற்பாடு ஆப்ரேஷன் ஆகும்னு சொன்னாங்க. நான் உடனே முட்டி போட்டு இரக்கத்தின் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணினேன். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க சொன்ன பதில் நார்மலாக பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. நான் சாட்சி சொல்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன் நான். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
என் பேர் அந்தோனியம்மாள். நான் திண்ணனூர் பங்குலேருந்து வர்றேன். இங்கே எங்கள் பெரிய பொண்ணு வந்து மாசமாக இருக்காங்க. ஆறு மாதம் ஆச்சு. அப்போ அவங்களுக்கு ஆறாவது மாதம் ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு ஹார்ட்டில் நாலு வால்வுலேருந்து ஒன்று காட்டலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் மறுபடியும் ஸ்கேன் எடுத்து பார்க்க சொன்னாங்க. நாங்கள் ஸ்கேன் எடுத்து நான் நான் வந்து பயப்படலை. கண்டிப்பாக கடவுள் வந்து கண்டிப்பாக அப்படி விடவே மாட்டாருங்கிற நம்பிக்கை தைரியமாக தான் இருந்தேன். அதே மாதிரி போய் பார்க்கும்போதும் குழந்தை நல்லா இருக்குது, ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. அடுத்து சின்ன பிள்ளைக்கு வந்து ஒரே கம்பெனியில் நாலு வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சம்பளம் குறைவு தான், மாற சொன்னாங்க, மாறல. அவள் இப்போ வந்து என்ன பண்ணனா திடீர் வேற ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து வேலை கிடச்சி அவங்க இதோட சம்பளம் கூட்டி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே போகலாம், அவங்க ஜனவரிலேருந்து ஜாயின் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த கம்பெனிலேயே நீங்கள் போகக்கூடாது, அதே சம்பளத்தை நாங்கள் தாரோம் அப்படின்னு சொல்லி இந்த வாட்டி சம்பளம் கூட்டி வேலை கிடச்சிருக்கு. அதுக்கும் கடவுளுக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் கிங்ஸ்லி. நான் நொளம்பூர் அந்தோனியார் கோயில் பங்குலேருந்து வரேன். போன தேர்ஸ்டே எனக்கு வந்து ரொம்ப கால் நடக்கவே முடியல, படுக்க முடியாது, உட்கார முடியல. ஸோ அதனால் எனக்கு அருளாலயத்துக்கு வர முடியல. நான் அப்போ வேண்டிக்கிட்டேன், நான் எவ்ரி ஃப்ரைடே வருவேனே, என்னை கண் கடவுளை கண்டிப்பாக நீ கூட்டிகிட்டு போகணும், நான் எனக்கு இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லிட்டு என்னுடைய நோய் இது வலியை மாற்றி போட்டிருக்காண்டி நன்றின்னு சொல்லி மட்டும் ப்ரேயர் பண்ணேன். ஸோ ஏழாவதுக்கான வந்து அந்த வலியோடு கொஞ்சம் போனேன். ஆனால் கடவுள் வந்து என்னை வந்து ஜெரிகோ ப்ரேயர் டைமில் வந்து என் பேரை கூப்பிட்டு எனக்கு வந்து ஆசீர்வாதமாக இருப்பான்னு சொல்லி ஆனால் அதுக்காண்டி கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. இன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் ஹஸ்பண்டுக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கும் நடக்கவே முடியல. நான் இந்த ரெண்டு ப்ரேயர் மட்டும் நன்றி மட்டும் சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கி எனக்கு நேற்றுல ரெண்டு நாளைக்கு முன்னாலேருந்து எந்த வலியும் இல்லை, அவருக்கும் நல்லா ஆயிடுச்சு. ஸோ கடவுளுக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. என் பேர் மேரி ஸ்டெல்லா. நான் சன் ஜோசப் சர்ச்சிலேருந்து வந்திருக்கேன். நான் போன டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வெட்டிங் டே அன்னைக்கு நான் சர்ச்சுக்கு போகிறேன். என்னால் போகவே முடியல. அப்படி முதுகில் ஒரு வலி, கழுத்தில் வலி. சரி, அதோட வீட்டுக்கு வந்து அப்புறம் எங்கள் டாக்டர்கிட்டலாம் காட்டினா அவங்க என்ன சொன்னாங்க, உங்களுக்கு எலும்பு வந்து நரம்பு அழுத்துது, அதனால் நீங்கள் அதை பிசியோதெரப்பி பண்ணுங்க. நாங்கள் ஒரு டென் டேஸ் அட்மிட் ஆகிட்டு பிசியோதெரப்பியெல்லாம் பண்ண அங்கே இருக்க வரைக்கும் நல்லா இருந்துச்சு. திரும்பியும் வீட்டுக்கு வந்த உடனே திரும்பி அந்த பெயின் வந்துருச்சு. அப்போ டாக்டரெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, நம்ம டாக்டருக்கெல்லாம் மேலே நம்ம ஆண்டவர் தான் டாக்டர்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்து நம்ம அருளாலயத்தில் ஜபமாலை பண்ணி, அப்போ அம்மா அம்மா சொன்னாங்க, அம்மா நீ கவலைப்படாத, தயங்காத, நீ என்கிட்ட வந்திருக்க, நீ என் பிள்ளை, நான் உன்னை எப்படியும் குணமாக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் இப்போ இந்த ஒரு பக்கம் இருக்கிற அந்த வலியும் சுமாராக இருக்குது, ஆனால் கழுத்து வலி மட்டும் கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் கடவுள் ஒவ்வொரு நாளும் என்னை வழி நடத்தி, அம்மா நீ என்கிட்ட வா, மகளே நீ கலங்காதே, தயங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி என்னை இங்கே இந்த இடத்துல வரவழைச்சி, நேற்று நைட்டு நான் ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பாக நான் வந்து அருளாலயத்தில் சாட்சி சொல்கிறேன், தியானத்துலேயும் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்த உடனே ஃபாதரு எப்படி ஜெபிக்கணும், என்ன ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுபோல் நம்ம எல்லாருமே நம்ம கஷ்டத்தை வந்து மாதா கிட்டேயும் ஏசப்பா கிட்டேயும் சொன்னால் கண்டிப்பாக நமக்கு தீர்வு கொடுக்காம அனுப்பவே மாட்டார், நம்மளை வெறும் கையோடு அடுக்க மாட்டார். அதனால் செவ்வாய்க்கிழமை ஜம்மாலைக்கும் வாங்க, தியானத்துக்கும் வாங்க. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.